கல்யாண காம்போ. இதுல பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள், அதாவது உங்க கிச்சனே ஃபுல்லா ஆகிற அளவுக்கு உங்களுக்கு தவளை, தவளை சொம்பு, தேக்ஷா, பகிட்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா பித்தளையில கொடுத்துரும்.
இரநூத்தி இருபத்தஞ்சா?
த்ரீ பர்னர் ஸ்டவ் கொடுக்குறோம் சார் வித் வாரண்டியோட.
ஓகே.
குக்கர்ஸ் கொடுத்தோம் சார். மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர்ல வாரண்டி குக்கர் கொடுத்துறோம். பத்து சைஸ்ல உங்களுக்கு டபுள் செட் வந்துரும் கிச்சன்ல வைக்கிற மாதிரி.
ஓ ஓ ஓ ஓகே.
உங்களுக்கு அரவமண்ண கூட ஸ்டீல்லே கொடுத்துறோம் சார். கரண்டி வந்து எல்லா செட்டுமே ஃபுல்லா வந்துரும். ஃபர்னிச்சர் காம்போ, இதுல கம்பெனி மேட்ரஸ் வந்துரும், ரெண்டு பில்லோவும் கொடுத்துறோம்.
சரிங்க.
ஃபைவ் சீட்டர் குஷனோட, குஷன் வாரண்டியோட.
ஃபைவ் சீட்டரா? ஓகே.
இந்த ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா வித் மிரரோட உங்களுக்கு லாக்கு, உங்களுக்கு சேஃப்டி இது எல்லாமே வந்துரும்.
ஆஹா.
Semi automatic washing machine with வாரண்டியோட. Smart TV forty இன்ச்சஸ்ல கொடுக்குறோம். ஐம்பது வருஷம் பாரம்பரியமா வச்சிருக்கோம் இந்த கடை.
ஓகே.
எலக்ட்ரானிக்ஸ் ஒரு இடம் போவாங்க, ஃபர்னிச்சர் ஒரு இடம் போவாங்க, வெசல்ஸ் ஒரு இடம் போவாங்க.
சரி.
இந்த மூணுமே சேர்ந்த மாதிரி நம்ம கையில எல்லாமே ஒரே இடத்துல வச்சிருக்கோம் சார். நம்ம கடையில இருக்கு சார்.
ஓகே.
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம் சார்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கண்ணா. அண்ணா என்னண்ணா ராஜா அப்படின்னு ஒரு பேர் தானே கேட்டேன். ஏரியா ஃபுல்லாக உங்களோட கடை தான். அதாவது நான் ஒரு கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும், பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரங்களை தவிர்த்து எல்லாத்தையுமே நீங்களே கொடுத்துருவீங்க போல.
கண்டிப்பா சார். நம்ம கடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது வருஷம் பாரம்பரியமா வச்சிருக்கோம் இந்த கடை.
ஓகே.
ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ரெண்டாவது தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓ ஓ
இதில் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் நீங்கள் ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடம், ஒரு ஒரு பொருளுக்கு ஒவ்வொரு இடம் போக வேண்டாம்.
ஓகே.
அதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஒரு இடம் போவாங்க, ஃபர்னிச்சர் ஒரு இடம் போவாங்க, வெசல்ஸ் ஒரு இடம் போவாங்க.
சரி.
இந்த மூணுமே சேர்ந்த மாதிரி நம்ம கையில எல்லாமே ஒரே இடத்துல வச்சிருக்கோம்.
சூப்பர் சூப்பர். இது பெரிய விஷயம் ஆக்சுவலாக இது.
ஆமா. அது இல்லாம மார்க்கெட் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளது கண்டிப்பா கம்மியா தான் சார் இருக்கும்.
ஓகே.
கம் கண்டிப்பா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் டிஃப்ரெண்ட் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஃபர்னிச்சர்ல.
ஓ ஓ சூப்பர் சூப்பர். அண்ணா ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் Raja Stores நான் எப்படி வரணும்?
சார் நம்ம கடை பாத்தீங்கன்னா தாம்பரம் வெஸ்ட்ல சண்முக ரோடு, அதாவது காய்கறி மார்க்கெட்னா எல்லாருக்குமே சண்முக ரோடுனா தெரியும். அப்படியே காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு சார்.
ஓகே. ஸோ அங்கே வந்தால் இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணனா அவங்க அட்ரஸ் சொல்லிடுவீங்க.
ஆமா, நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
அப்படி இல்லையா நம்மளத மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க
ஓ கண்டிப்பாக. ஸோ Raja Stores தனியாக ஒரு பேஜ் இருக்குது, அதை நம்ம எப்படி லிங்க் கொடுத்துட்றோம் மக்களே, தயவு செஞ்சு நீங்கள் பார்க்குறவங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போது எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்க்க போகிறோம், நம்மக்கிட்ட என்ன இருக்குது?
சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது கல்யாண காம்போ, கல்யாண சீர்வரிசை தான் பார்க்க போறோம்.
ஓ ஓகே
இப்போ கல்யாணம் நான் இப்போ கல்யாண சீசன் வந்துருச்சு. கல்யாணம்னாலே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை தான் நம்மளது ரொம்ப இது.
ஓகே.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு ஆஃபர்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே.
மறக்காம மிஸ் பண்ணா பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள், அதாவது உங்க கிச்சனே ஃபுல்லா ஆகிற அளவுக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு பொருளை வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்க போறோம் சார்.
இரநூத்தி இருபத்தஞ்சா? ஓகே. இரநூத்தி இருபத்தஞ்சு பொருள்.
இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்க போறோம். அதுல என்னென்ன இருக்கு பாருங்க.
ஓகே, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் பூஜை பொருள்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே
இதுல பாத்தீங்கன்னா பிள்ளையார் மனை, காமாட்சி அம்மன் விளக்கு, ரெண்டு பெரிய குத்து விளக்கு வந்துரும். உங்களுக்கு பூஜை தட்டு, அப்புறம் வாழைப்பூ சொம்பு, பெல்லு, ருத்ராணி, ஆயில் கிண்ணம், சந்தன கிண்ணம், ஊதுவத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழ், அப்புறம் வந்து முக்காலி, ரூபக்காலு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை பொருள்ல வந்துரும்.
ஓகே ஓகே.
இதுல எப்படி பித்தளையில கொடுத்தோமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா பித்தளையில வந்து பெரிய அண்டா வந்துரும்.
ஓ இதில்
ஆமா, அது பாத்தீங்கன்னா மூடியோட வந்துரும். உங்களுக்கு தவளை, தவளை சொம்பு, தேக்ஷா, பகிட்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா பித்தளையில குத்துரும்.
ஓகே.
அதே மாதிரி பெரிய சைஸ்ல உங்களுக்கு ஸ்டீல்லையும் பாத்தீங்கன்னா பெரிய அண்டா வந்துரும், ட்ரம் வந்துரும் உங்களுக்கு.
ம் ஓ
பொற்கால பாத்திரம், தேக்ஷா, தவளை, தூக்கு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வடிக்கிறது குண்டா வந்துடும். இது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்து சைஸ்ல உங்களுக்கு டப்பா செட் வந்துடும். கிச்சன்ல வைக்கிற மாதிரி கிச்சன் கூட வந்துடும்.
ஓ ஓ ஓ ஓகே
உங்களுக்கு கல்யாணத்துக்கு முக்கியமானது கொடை, பாய், இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல செட்ல வந்துடும்.
ஓகே
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பராத் வந்துடும், மசாலா டப்பா வந்துடும், உங்களுக்கு வாட்டர் ஜக்கு. இதுல பாத்தீங்கன்னா படி செட்டு பாத்தீங்கன்னா மூணு சைஸ்ல படி செட்டு வந்துடும். டிஃபன் பாக்ஸ், டிஃபன் கேரியர், உங்களுக்கு basin, tiffin plate, lunch plate, bowl set, அது இல்லாம அண்டி உங்களுக்கு, அதுக்கப்புறம் வெஜிடபிள் கூட வந்துடும், மனை வந்துடும். மரம் கூட பாத்தீங்கன்னா ஸ்டீல்லயே கொடுத்துறோம் நம்ம.
ஓகே
இது இல்லாம உங்களுக்கு பூரி மனை வந்துடும், ரோலரு, மத்து, உங்களுக்கு அரவு மண்ணை கூட ஸ்டீல்லயே கொடுத்துறோம் சார். அது இல்லாம உங்களுக்கு பவுல் சூப் செட்டு வந்துடும்.
okay
அப்புறம் முறுக்கு அச்சி, உங்களுக்கு லெமன் இது வந்துடும். அது இல்லாம கிச்சன் செட்டு பாத்தீங்கன்னா கரண்டி வந்து எல்லா செட்டுமே ஃபுல்லா வந்துடும். இதுல உங்களுக்கு வந்து பன்னீர் சொம்பு உங்களுக்கு ஸ்டீல்லயே வந்துடும். அதுலயே வந்து உங்களுக்கு குங்குமச்சிமிழ், பவுடர் டப்பா உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டீல்லயே கொடுத்துரும்.
okay
coffee filter வந்து கிளாஸ் செட்டு வந்துடும், காஃபி டபரா செட் வந்துடும். இதுல ஹைலைட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் ஸ்டெப்ல த்ரீ பர்னர் ஸ்டவ் கொடுக்குறோம் சார், வித் வாரண்டியோட. வித் வாரண்டியோட த்ரீ பர்னர் கிளாஸ் ஸ்டவ் கம்பெனியோட வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே ஓ ஓ ம்
இல்ல நான்ஸ்டிக் தவா வந்துடும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் குக்கர் வந்துடும். அது இல்லாம உங்களுக்கு ரெண்டு சைஸ்ல குக்கர்ஸ் கொடுத்தோம் சார். மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர்ல வாரண்டி குக்கர் கொடுத்துறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி வந்துடும் வித் வாரண்டி. உங்களுக்கு அயன் பாக்ஸ், இட்லி பாத்திரம், ஜல்லடை பாத்தீங்கன்னா ஸ்டீல்லே கொடுத்துரும். கிரைண்டர் பாத்தீங்கன்னா வித் வாரண்டியோட உங்களுக்கு கிரைண்டர் வந்துடும். இது ரெண்டு பிளாஸ்டிக் சேரு கூடிய ஒரு ட்ராலி ஷூட் கேஸ் வந்துடும் சார்.
ஓகே
இது மொத்தமா எல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள் இருக்கு. இந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள் உங்க கிச்சனே ஃபுல் ஆயிடும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம் சார்.
ஓ, ஃப்ரீ டெலிவரியா?
கண்டிப்பா ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறோம். ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
நீங்க ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இது வாங்க முடியலன்னா உங்க சிவில் ஸ்கோர் கரெக்டா இருந்ததுன்னா நீங்க இஎம்ஐலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இவ்வளோ பொருள் கேள்விப்பட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்ல.
இந்த ஆஃபரும் நம்ம கடையில இருக்கு சார். எஸ்,
ஆனா ஒரு ஒரு விஷயத்துக்கும் சாமிக்கு தனியா, சமையலுக்கு தனியா, வீட்டுல தண்ணி பிடிச்சி வைக்கிறது தனியா, அரிசி போட்டு வைக்கிறது தனியா, வாய்ப்பே இல்லை.
ஆமா.
சீரியஸா
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாமே கலந்து வந்து உங்க கேஸ் ஸ்டவ், உங்க மிக்ஸி, கிரைண்டரு எல்லாமே ஒரே இடத்துல எல்லாம் ஒரே காம்போல வந்துருது உங்களுக்கு.
காம்போல வந்துருது. உண்மையாலுமே நல்ல விஷயம் இது.
ஆ ஆமா சார். அது பாத்தீங்கன்னா தரமான ரெண்டாவது காம்போவும் இருக்கு.
ஓகே, கண்டிப்பா.
வாங்க அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, நான் தரமான ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு காம்போ காமிச்சிங்க. ஆனா எனக்கு இதுல பீரோ கட்டில வரவே இல்லையே.
அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவது காம்போ இருக்கு சார் அதுக்கு.
ஓகே.
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர் காம்போ.
ஓ சரிங்க.
நான் ரேட்டு கடைசியா சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டு டீ குட்ல வந்துரும் சார்.
ஓ
இந்த காட் தான். இதுல கம்பெனி மேட்ரஸ் வந்துரும், ரெண்டு பில்லோவும் கொடுத்துறோம்.
சரிங்க.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்ல வந்து sofa set five seater குஷனோட, குஷன் வாரண்டியோட ஃபைவ் இன்ச்ல கால் லெக் சைஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
five சீட்டரா? Okay. ஓ ஓகே,
இந்த மாடல் உங்களுக்கு சோஃபா செட்டு ஃபைவ் சீட்டர்ல இந்த காம்போல வந்துரும், வித் குஷன் வாரண்டியோட வந்துரும்.
வாரண்டியோட வந்துடும். ஓகே,
அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் பீரோ கொடுக்குறோம்.
ஸ்டீல் பீரோ இதில் வந்துடுது.
ஆமா, இந்த ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா வித் மிரரோட உங்களுக்கு லாக்கு, உங்களுக்கு சேஃப்டி இது எல்லாமே வந்துரும்.
ஓ ஓகே. ஆஹா
ரெண்டு இது, அது இல்லாம ஃபைல்ஸ் இது வந்துரும்.
ஓகே
இது வந்து கலர் சாய்ஸ் நிறைய நம்ம கையில நிறைய கலர் நம்ம டிஸ்பிளேல இது வச்சிருக்கோம். கலர் உங்களுக்கு தேவைன்னா கலர் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜோட வந்துரும்.
ஓ சூப்பரு. ம் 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 ம்
இதுல பாத்தீங்கன்னா உள்ள எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி ஸ்டோரேஜோட வித் உங்களுக்கு லைட் வந்துரும்.
ம் ஓகே.
இதுலயே ஒரு டிரா செட் வந்துரும், சிட்டிங் சேர் வந்துரும்.
ஓ
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இதோட வந்துரும். இதுலயும் நிறைய கலர் சாய்ஸ் இருக்கு.
ஓகே.
இதுல வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் உங்களுக்கு செவன் கேஜில வித் வாரண்டியோட.
ஓ
அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன்ல ten years warranty.
Okay.
Flower டிசைன்ல பிராண்டட் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்துரும். ஹைலைட்டே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் டிவி ஃபார்ட்டி இன்ச்சஸ்ல கொடுக்குறோம்.
ஃபார்ட்டி
எல்லாம் தேர்ட்டி டூ கொடுப்பாங்க, நம்ம ஃபார்ட்டி இன்ச்சஸ்ல ஒன் இயர் வாரண்டியோட ஸ்மார்ட் டிவி எல்லா ஓஎஸும் சப்போர்ட் ஆகிற மாதிரி டிவி கொடுக்குறோம்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் தொண்ணூத்தொன்பது ஐநூறுக்கு.
தொண்ணூத்தொம்பது ஐநூறுக்கு.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த சம்மர் ஆஃபரா பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல மேற்கொண்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் வந்து ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள் கொடுத்துறோம் சார்.
ஓகே. ஓ ஃபோர் இது மூவாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா கொடுத்தான்.
எக்ஸ்ட்ரா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள் வுட்ல வுட்ல கொடுத்துறோம்.
வுட்டில் அதான் கேட்டேன், வுட்டில். ஓகே ஓகே சூப்பர்.
அது மட்டும் இல்லாம ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம்.
டெலிவரி கொடுக்குறோம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இஎம்ஐ வசதியும் இருக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
உங்க சிபில் ஸ்கோர் கரெக்டா இருந்தா இஎம்ஐலயும் நீங்க இது பை பண்ணிக்கலாம்.
ஓ ஓ ஓ
அது மட்டும் இல்லாம நம்ம நம்பர் ஸ்கிரீன்ல வரும்.
பை பண்ணிக்கலாம்,
நீங்க ஆன்லைன் மூலியமாவும் நம்ம வெப்சைட் இது வாட்ஸ்அப் மூலியமாவும் நீங்க வாங்கிக்கலாம் சார். இது எங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே ஓகே. ஆனால் ஆனால் அந்த காம்போ சொன்னீங்க ஓகே அப்படின்னு. இது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டையும் கேத்து எடுக்கும்போது வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தால் இது செட்டாக எடுத்துகிட்டு போயிடலாமான் இருக்கு நம்ம.
செட்டா எடுத்துட்டு போயிடலாம்.
Okay super.
சிலவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எங்க கையில ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, இந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம தேவையான யாருக்கு எது வேண்டுமோ அதனாலதான் நாங்களும் வந்து பாத்திரமும் தனியா பிரிச்சுட்டோம்.
ஓகே,
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்டனும் எலக்ட்ரானிக்ஸும் தனியா பிரிச்சு வச்சிருக்கோம்.
தனியாக பிரிச்சிட்டிங்க. ஓகே.
ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்லதான் உங்களுக்கு அதை தான் சொன்னேன். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மேலே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு wooden dining table four seater four seater dining table கொடுக்குறேன் நான்.
dining டேபிளோட அதான் சூப்பர், அதான். ஓகே ஓகே, வேறு லெவல்ண்ணே. ஸோ இது எந்த ஊராக இருந்தாலும் நம்ம டெலிவரி ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம்.
ஃப்ரீ டெலிவரி சார், தமிழ்நாடு ஃபுல்லா
இப் ஓகே. இப்போ நம்ம இது ஒன்று ஒன்றா தனித்தனியாக வேணா கிடைக்குமா?
தனித்தனியாக. அதான் சார் ஏ டு Z நம்ம கடையில் இருக்கு சார்.
ஓகே.
நீங்க வந்து இது மட்டும் இது இது வந்து நம்ம காம்போவா கொடுக்குறோம்.
ம்
இது மட்டும் இல்லாம நீங்க ஸ்பெஷலா உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்கு. கார்ட் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. பீரோ மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறுக்கும் மேல பீரோ வச்சிருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி சோஃபா செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வுட்ல இருக்கு, குஷன்ல இருக்கு, லக்ஸரி மாடல் இருக்கு, கார்னர் சோஃபா எல்லாமே இருக்கு.
ஓகே, கண்டிப்பாக
நீங்க பாப்பீங்க, வீடியோல காமிக்கிறோம், அதை பாருங்க. உங்களுக்கு நீங்க தனித்தனியா பை பண்ணாலும் பை பண்ணிக்கலாம், நீங்க காம்போவா பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வேற லெவல். ஸோ இதெல்லாம் வேணும்னா வர வேண்டிய இடம் Raja Stores
Raja Store west Tambaram Shanmuga ரோட்ல வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம ஐம்பது வருஷமா பண்ணிருக்கோம், ரெண்டாவது தலைமுறையா பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
பண்ணிட்டு இருக்கு. ஆனால் வந்து இந்த ஒன்றரை லட்சத்துக்கான காம்போவும் சரி, ஐம்பத்தஞ்சாயிரத்து காம்போவும் சரி, தொண்ணூத்தொம்பதாயிரத்து காம்போவும் சரி, மூணுமே பெஸ்ட் ஒர்த்து காம்போ. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேட்டுக்கு நான் பார்க்கல இது வரைக்கும். நான் பண்ணதுல வீடியோ இது மாதிரி பண்ணலிங்க. ஓகே பிரதர், இப்போ நீங்கள் சொன்னது கண்டிப்பாக கொடுத்துருவீங்களே?
கண்டிப்பா சார்,
ஓகே, எந்த ஒரு டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருவீங்களே?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்,
ஓகே, இஎம்ஐ கரெக்டாக கொடுத்துருவீங்களே? இத்தனை கேட்கறதுக்கு காரணம் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு அவங்க உங்ககிட்ட கேட்பாங்க. எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்களே சார், அதே ரெஸ்பான்ஸ் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு கொடுத்துடணும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். கண்டிப்பா நம்மளோட சப்போர்ட் வந்து மக்களுக்காக தான் நம்ம இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பது வருஷமா நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான், ரெண்டாவது தலைமுறையா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
மக்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதுக்காக தான் இந்த காம்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்.
பாமர மக்களும் யூஸ் பண்ணணும், அவங்களுக்கும் இது போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த கம்மி ரேட்ல யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
அவங்களுக்காக நம்ம இஎம்ஐ வசதியும் பண்ணி வச்சிருக்கோம்.
super
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம். நம்ம எல்லாமே நம்ம கல்யாண பொண்ணுக்காக தான் சார்.
okay சூப்பர். வேற லெவல் பிரதர், வருவாங்க, சிறப்பாக அமைச்சிருங்க brother. Thank you so much brother.
Thank you.
Okay.